அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு தேய்மானம் தைலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ அகைன் வந்து ரீஸ்டாக் ஆகிருக்கு மக்களே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மூட்டு வலியாக இருக்கட்டும், இல்லை மூட்டு தேய்மானமாக இருக்கட்டும், எலும்பு முறிவாக இருக்கட்டும், எலும்பு ரிலேட்டடாக உள்ள எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த தைலம் வந்து நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து க்யூர் ஆகும். ஸோ எலும்பு தேய்மான தைலம் வந்து நிறைய பயன்கள் நமக்கு வந்து கொடுக்குது. எலும்பு தேய்வதை வந்து நம்மளுக்கு வந்து குறைக்குது, வலியை வந்து குறைக்குது, மூட்டு வலி இருந்துச்சுன்னா அதை குறைக்குது, வீக்கம் இருந்துச்சுன்னா குறைக்குது. இந்த மாதிரி வலி நிவாரணம் அனைத்துமே நம்மளுக்கு வந்து தருது. ஸோ இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் முறைப்படி சித்தர்களின் ஆலோசனைப்படி இது வந்து தயாரிக்கப்படுறதுனால இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதை நீங்கள் ரெகுலராக இந்த தைலத்தை நீங்கள் தேய்க்கும் போது உங்களுக்கு மூட்டு வலி இருந்த இடம் தெரியாமல் போயிடும், அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இது நம்ம ப்ராடக்ட் வந்து இதில் பார்த்திங்கன்னா அதிகமாக நம்மளுக்கு வந்து சேல் ஆகுறதுல இந்த தேய்மான தைலமும் வந்து நம்மளுக்கு அதிகமாக சேல் ஆகும். உங்களுக்கு இந்த தைலம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களோட எலும்பை ஸ்ட்ராங் ஆக்குங்க.
மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபர் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.